உறவுகளே உறவுகளே, இறைவன் வாழ்ந்திடும் ஆலயம். உறவுகளே உறவுகளே, இறைவன் வாழ்ந்திடும் ஆலயம். நுழைவோம் உறவில் நுழைவோம், இணைவோம் பலியில் இணைவோம், இறைவனை நிதமும் தொழுவோம், இறைவனை நிதமும் தொழுவோம். உறவுகளே உறவுகளே, இறைவன் வாழ்ந்திடும் ஆலயம். நாளும் வாழ்க்கையின் ஓரங்களில் வாழும் மனிதர்கள் ஆலயம். நாளும் வாழ்க்கையின் ஓரங்களில் வாழும் மனிதர்கள் ஆலயம். உறவின் தேடல்கள் சிதைந்த பொழுதிலும் துளிர்க்கும் நம்பிக்கை ஆலயம். உறவின் தேடல்கள் சிதைந்த பொழுதிலும் துளிர்க்கும் நம்பிக்கை ஆலயம். உறவின் மொழி தேடி நாளும் கூடுவோம், இறைவன் வழியேற்று நாளும் வாழுவோம். உறவுகளே உறவுகளே, இறைவன் வாழ்ந்திடும் ஆலயம்.
இறைவா, எனக்கு துணையாக வந்தருளும்.
ஆண்டவரே, எனக்கு உதவி செய்ய விரைந்தருளும். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். அல்லேலூயா.
எம் பாதுகாவலர் தூய ஞானப்பிரகாசியார் ஆலய ஒன்பதாம் திருவிழா மாலை ஆராதனையில் பங்கேற்று இறையாசிர் பெற வந்திருக்கும் அனைவரையும் திருவழிபாட்டுக்குழு, பாடகர் குழு மற்றும் பீடப்பூக்கள் சார்பாக திருநாள் நல்வாழ்த்துக்கள் கூறி அன்புடன் வரவேற்கின்றோம். இன்று நாம் தூய ஞானப்பிரகாசியார் வழி செயல்பட்ட இறை இரக்கம் என்ற மைய கருத்தின் அடிப்படையில் சிந்திக்க அழைக்கப்பட்டுள்ளோம். இறை இரக்கம் என்பது கடவுள் நம்மை சந்திக்க வருகின்ற உயர்வான செயல்பாடு. இயேசு தம் கரத்தை நீட்டிய போதெல்லாம் அதிலிருந்து இரக்கம் வெளிப்பட்டது. அவர் தாம் மனிதனாக இவ்வுலகில் வாழ்ந்த காலத்தில் மனிதர்கள் மீது கொண்ட இரக்கத்தால் பல்வேறு புதுமைகளை, அருஞ்செயல்களை செய்தார். விவிலிய மதிப்பீடுகளின்படி வாழ்ந்து காட்டிய நம் புனிதர் தூய ஞானப்பிரகாசியார் ஆடம்பர அரண்மனை வாழ்க்கை இருந்தபோதிலும் அவை அனைத்தையும் புறக்கணித்து மக்களுக்கு பணி செய்ய உறுதி கொண்டார். இத்தாலி நாட்டில் பஞ்சம் ஏற்பட்ட போது மக்கள் ரோம் நகர் வந்தனர். அவர்கள் மீது இரக்கம் கொண்ட நம் புனிதர் மக்களின் பசியை போக்கினார். ரோம் நகரில் தொற்று நோய் பரவிய போது அந்நோயாளிகளுக்காக பிச்சை எடுத்தார். பிணியாளர்கள் நலம் பெற அவர்களின் புண்களை கழுவி சுத்தம் செய்தார். அந்த நோயாலேயே கொடூர வேதனை அடைந்து பிறர் மீது கொண்ட இரக்கத்தால் கிறிஸ்துவை போல சாவேன் என உறுதி கொண்டார். புனித ஞானப்பிரகாசியாரின் வாழ்க்கை திசை மாறி கொண்டிருக்கும் இளைய தலைமுறையினருக்கு வழிகாட்டும் கலங்கரை தீபமாய் ஒளி வீசிக் கொண்டிருக்கிறது. இளைஞர்களின் பாதுகாவலர் என போற்றப்படும் தூய ஞான பிரகாசியாரை பாதுகாவலராக பெற்ற நாம் வெறும் பொருள் தானங்கள் செய்வதோடு நின்று விடாமல் உயிர் காத்து மக்களுக்கு மறுவாழ்வு அளிக்கும் இரத்த தானம், உறுப்பு தானம், கண் தானம் செய்வதும் இரக்கத்தின் வெளிப்பாடே. அரசாங்கம் தன் சுயநலத்திற்காக நடத்துகின்ற மது கடைகளை அகற்ற நடைபெறும் போராட்டங்களில் பாதுகாப்பில்லாத சாலைகளை சீர்படுத்த நடைபெறுகின்ற போராட்டங்கள் ஆகியவற்றில் பங்கேற்று உரிமைகளுக்கு குரல் கொடுப்பதும் சமுதாயத்தின் மீது கொண்ட இரக்கத்தின் அடையாளமே என்ற சிந்தனையில் மாலை ஆராதனையில் பக்தியுடன் பங்கேற்போம்.
ஆண்டவர் கூர்ந்து புனிதரிதோ மாந்தர் அனைவர் புகழ் பெற்றார். ஈடிணையில்லா வந்தனையும் இன்றே பெறவும் தகுதி பெற்றார். புனிதம் தகைமை தாழ்ச்சியுடன் பொற்புகழ் கற்பு கனிகளனாய் உடலில் உயிரும் உள்ளவரே உன்னத வாழ்வும் வாழ்ந்தாரே. அவரது புனித வாழ்க்கையினால் ஆயிரம் பேர்கள் ஆங்காங்கே அவல நோய்கள் கொண்டவர்கள் அற்புதமாகவே குணம் பெற்றார். ஆகவே நாமும் சபையாக அவரது புகழ்தனை பாடுவதால் உற்று அவரது வேண்டுதலால் உதவிகள் பெற்று மகிழ்வோமே. விண்ணக அரியணை மேலமர்ந்து மின்னிடும் ஒளியில் வீற்றிருந்து மூலகெல்லாம் ஆண்டு வரும் மூவொரு இறைவன் வாழியவே. ஆ ஆமென். ஆண்டவரே, நீர் என்னிடம் ஐந்து தாலந்து ஒப்படைத்தீர்.
இதோ இன்னும் ஐந்து தாலந்து சம்பாதித்துள்ளேன்.
நம் வாழ்வில் தடைகள், துன்பங்கள், கவலைகள் ஏற்படும் சூழலிலும் நாம் மனர்ந்து தளர்ந்து சோர்வுறும் வேளைகளிலும் இறைவன் நம்மோடு துணை இருந்து நம்மை தேற்றுவார் என்றும், தாய் நம்மை மறந்தாலும் இறைவன் நம்மை மறந்து விடுவதில்லை என்றும், பார்வை இழந்தவர் வாய் திறவாதோர் அனைவரும் நலமடைவர் எனவும் இறைவன் கூறியுள்ளார். இத்தகைய தன்னம்பிக்கை ஊட்டும் பாடலை அனைவரும் இணைந்து பாடுவோம்.
ஆ
கடல் கடந்து சென்றாலும் தீ நடுவே நடந்தாலும் புயல் சூழ்ந்து எழுந்திடும் காரிருளை நீ கடந்திட நேர்ந்தாலும் உன்னோடு நான் இருப்பேன், உன்னோடு நான் இருப்பேன், அஞ்சாதே கலங்காதே.
கடல் கடந்து சென்றாலும் தீ நடுவே நடந்தாலும் புயல் சூழ்ந்து எழுந்திடும் காரிருளை நீ கடந்திட நேர்ந்தாலும் உன்னோடு நான் இருப்பேன், உன்னோடு நான் இருப்பேன், அஞ்சாதே கலங்காதே. ஆ ஆ ஆ
தேவனின் பாதையில் நீ மதிப்புள்ளவன் பொன்விளை நிலம் போலே. பூமியில் வாழ்ந்திடும் யாவிலும் முன்னிலை உயர்ந்ததும் அவராலே. தேவனின் பாதை நீ மதிப்புள்ளவன் பொன்விளை நிலம் போலே. பூமியில் வாழ்ந்திடும் யாவிலும் முன்னிலை உயர்ந்ததும் அவராலே. பால் நினைந்தூட்டிடும் தாய் மறந்தாலும் நீ அவர் மடி மேலே.
மனம் தேற்றுவார், பலமூட்டுவார், வாழ்வினில் ஒளிதானே.
அஞ்சாதே கலங்காதே.
கடல் கடந்து சென்றாலும் தீ நடுவே நடந்தாலும் புயல் சூழ்ந்து எழுந்திடும் காரிருளை நீ கடந்திட நேர்ந்தாலும் உன்னோடு நான் இருப்பேன், உன்னோடு நான் இருப்பேன், அஞ்சாதே, கலங்காதே. ஆ ஆ ஆ ஆ. பாலையில் பாதை பால்வெளி ஓடை தோன்றிடும் அவர் கையா. வான்படையாண்டு வாய்மொழியாவர் மேன்மை அவர் சொல்வார். பாலையில் பாதை பால்வெளி ஓடை தோன்றிடும் அவர் கையா. வான்படையாண்டவர் வாய்மொழியால் வரும் மேன்மை அவர் சொல்வார். பார்வையிழந்து வாய் திருவாரும் யாவரும் நலமடைவார்.
இறையாட்சியில் அவர் மாட்சியில் மானிடம் ஒன்றாகும்.
அஞ்சாதே, கலங்காதே.
கடல் கடந்து சென்றாலும் தீ நடுவே நடந்தாலும் புயல் சூழ்ந்து எழுந்திடும் காரிருளை நீ கடந்திட நேர்ந்தாலும் உன்னோடு நான் இருப்பேன், உன்னோடு நான் இருப்பேன். அஞ்சாதே கலங்காதே.
கடல் கடந்து சென்றாலும் தீ நடுவே நடந்தாலும் புயல் சூழ்ந்து எழுந்திடும் காரிருளை நீ கடந்திட நேர்ந்தாலும்
உன்னோடு நான் இருப்பேன், உன்னோடு நான் இருப்பேன். அஞ்சாதே கலங்காதே.
ஆண்டவரே, நீர் என்னிடம் ஐந்து தாலந்து ஒப்படைத்தீர். இதோ இன்னும் ஐந்து தாலந்து சம்பாதித்துள்ளேன்.
ஆண்டவரை நோக்கி நாம் பார்க்கின்ற போது நமது முகம் மகிழ்ச்சியினால் மலர்கின்றது. அவரை கூவி அழைக்கின்ற போது நம் மனம் அமைதியினால் நிறைகின்றது. ஆண்டவரை நாடுவோரை அவர் காத்து வழி நடத்துகின்றார். அவரை நம்பி வாழ்த்துவோரை நன்மைகளால் நிரப்பி ஆசீர்வதிப்பார் என்பதை வலியுறுத்தும் பாடலை அனைவரும் இணைந்து பாடி புகழ்வோம்.
நன்று நன்று நம்பிக்கைக்குரிய நல்ல ஊழியனே, சிறியவற்றில் நம்பிக்கைக்குரியவனாயிருந்தாய். ஆதலால் உன்னை பெரியவற்றிற்கு அதிகாரியாக்குவேன். எனது மகிழ்ச்சியில் சேர்ந்து கொள். பாடல் எண் பதினொன்று.
ஆண்டவரே என்றும் நான் போற்றுவேன், அவர் பேரை ஊரெல்லாம் சாற்றுவேன். ஆண்டவரே என்றும் நான் போற்றுவேன், அவர் பேரை ஊரெல்லாம் சாற்றுவேன். எளிய உள்ளம் மகிழுமே, இறைவனருள் பெருகுமே. எளிய உள்ளம் மகிழுமே, இறைவனருள் பெருகுமே. உண்மையிலும் நன்மையிலும் இறைவன் ஆட்சி மலருமே. ஆண்டவரே என்றும் நான் போற்றுவேன், அவர் பேரை ஊரெல்லாம் சாற்றுவேன். அவரை நோக்கி பார்க்கும் முகம் மகிழ்ச்சியினால் மலர்ந்தது. அவரை கூவி அழைக்கும் மனம் அமைதியினால் நிறைந்தது. அவரை நோக்கி பார்க்கும் முகம் மகிழ்ச்சியினால் மலர்ந்தது. அவரை கூவி அழைக்கும் மனம் அமைதியினால் நிறைந்தது. ஆண்டவர் இனியவரே, என் ஆண்டவர் இனியவரே. அவரை சுவைத்து அன்பில் நிலைத்து அகமகிழ்ந்து பாடுவேன். ஆண்டவரே என்றும் நான் போற்றுவேன், அவர் பேரே ஊரெல்லாம் சாற்றுவேன். ஆண்டவரே நாடுவோரை அருகமர்ந்து காக்கிறார். அவரை நம்பி வாழுவோரை நன்மைகளால் நிரப்பினார். ஆண்டவரே நாடுவோரை அருகமர்ந்து காக்கிறார். அவரை நம்பி வாழுவோரை நன்மைகளால் நிரப்பினார். ஆண்டவர் நல்லவரே, என் ஆண்டவர் நல்லவரே. அவரில் நிலைத்து கனிகள் கொடுத்து உலகு நின்று பாடுவேன். ஆண்டவரே என்றும் நான் போற்றுவேன், அவர் பேரே ஊரெல்லாம் சாற்றுவேன். ஆண்டவரே என்றும் நான் போற்றுவேன், அவர் பேரே ஊரெல்லாம் சாற்றுவேன். எளிய உள்ளம் மகிழுமே, இறைவனருள் பெருகுமே. எளிய உள்ளம் மகிழுமே, இறைவனருள் பெருகுமே. உண்மையிலும் நன்மையிலும் இறைவன் ஆட்சி மலருமே. ஆண்டவரே என்றும் நான் போற்றுவேன், அவர் பேரே ஊரெல்லாம் சாற்றுவேன். நன்று நன்று நம்பிக்கைக்குரிய நல்ல ஊழியனே, சிறியவற்றில் நம்பிக்கைக்குரியவனாயிருந்தாய், ஆதலால் உன்னை பெரியவற்றுக்கு அதிகாரியாக்குவேன். எனது மகிழ்ச்சியில் சேர்ந்து கொள்.
கலைமான்கள் நீரோடையை ஆர்வமாய் நாடுவது போல மனித மனம் இறைவனை நாடுகிறது. குருவிகளை கூட இறைவன் கருணையோடு கண்ணோக்குகின்றார். வறண்ட பாலை நிலத்தை நீரினால் நிரப்புகின்றார். அத்தகைய இறைவன் மனிதனை எந்த சூழ்நிலையிலும் கைவிடுவதில்லை. நமக்கு வளமான நல்வாழ்வை அளித்து காப்பார் என உறுதியோடு பாடலை இணைந்து பாடுவோம்.
இறைவனின் குருக்களை ஆண்டவரே வாழ்த்துங்கள். ஆண்டவரின் அடியார்களே, இறைவனுக்கு பண்ணிசைப்பீர்.
என் இறைவா, என் அரசே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளே. மான்கள் நீரோடை ஆர்வமாய் நாடுதல் போ, இறைவா என் நெஞ்சம் உம்மை நாடிடுதே.
கலைமான்கள் நீரோடி ஆர்வமாய் நாடுதல் போல், இறைவா என் நெஞ்சம் உம்மை நாடிடுதே.